நானே நானே நானன்னம் தனனே நானே நானே நன்னம்.
அந்தைய தொந்தி பயரிகாரி மோகமும் நல்ல தொப்பை கணவதி வந்தாருவா.
செய்தார் தன்னானே நானே நானே நானன்னம்.
தனனே நானே நானே நன்னா.
அந்தைய பில்வ மரத்தடி பிள்ளை யாரு நல்ல வெள்ளை விநாயக வந்தாருவா.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தனனே நானே நானே நன்னா.
ஆல மரத்தடி வீற்றிருக்கும் நல்ல யானை முக ஒனே வந்தாருவா.
தன்னானே நானே நானே நாதனம் தனனே நானே நானே நன்னா.
ஏதையா மலமேலிருக்கிற மயோ பேரு மாடம் மண்டியிட்டு நம சரணம் செய்வோம்.
தன்னானே நானே நானே நாதனம் தனனே நானே நானே நன்னா.
ஈரையா பெரும் பிணை கல்லாண்டு கீடாமல் வடி வேலவன் போற்பதம் போற்றுங்கம்மா.
செய்தார் தன்னானே நானே நானே நானன்னம் தனனே நானே நானே நன்னம்.
அந்தைய அவரம்பூ போலை அக்கா மாறு நீங்க ஒரு முழம் தள்ளி நில்லு.
செய்தார் தன்னானே நானே நானே நானன்னம் தனனே நானே நானே நன்னம்.
அந்த எருக்களம்பூ போல தங்கை யாரே நீங்க எட்டால் ஒரு முழம் தள்ளி நில்லு.
செய்தார் தன்னானே நானே நானே நானன்னம் தனனே நானே நானே நன்னம்.
அந்த பத்தினியா வாக்கு பழிக்க வேணும் தயவாளரெல்லாம் குமியாடோ வேணும்.
செய்தார் தன்னானே நானே நானே நானன்னம் தனனே நானே நானே நன்னம்.
அந்த குத்தமியா வாக்கு பழிக்க வேணும் நாங்கள் ஒற்றுமையாய் குமியாட வேணும்.
செய்தார் தன்னானே நானே நானே நானன்னம் தனனே நானே நானே நன்னம்.
நல்ல கணபதி பிள்ளை யாரே நல்ல நாவிலெழுது சரஸ்வதியே.
செய்தார் தன்னானே நானே நானே நானனம் தனனே நானே நானே நன்னா.
தந்தைய நவில் எழுதும் சரஸ்வதிய தயன் முகரோ தேவி அம்மா.
செய்தார் தன்னானே நானே நானே நானனம் தனனே நானே நானே நன்னா.
தந்தைய தன்னானே நானே தன்னம் தானாலம் தான் நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானே நானே நானனம் தனனே நானே நானே நன்னா.
ஐதய முந்தி முந்தி குதித்தவனே ஓவா எங்கள் முக்கள் நன்னார் தன் மகனே வா வா.
செய்தார் தனே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
ஏய் ஐதய ஆயிரம் கண்ணுடையோ மாறி எங்களை யாதரிப்பாயில் சமையோடிய.
செய்தார் தனே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
ஏய் ஐதய சட்ட வீரித மாமாரி அந்த சதுரகிரி எல்லையிலேதாயே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
ஏய் ஐதய பிரபு வீரித மாமாரி அந்த பிச்சாண்டி சன்னதி அந்தாயே.
அப்படியே செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
ஏய் ஐதய குலக்க வீரித மாமாரி அந்த குற்றாட்டம் மேடையிலேதாயே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
ஏய் ஐதய பம்பே பிரிகித மாமாரி தய வழங்கி மண்டபமாந்தாயே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
ஏய் ஐதய சங்கம் பலம்போரே மாறி அம்மா சரிந்திடுவா தேகமலாணியே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
ஏய் ஐதய தனே நனே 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 நானா தன்னம் தானே நானே நானா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
ஏய் ஐதய பரத தமிழ்நாட்டில் பாடி சூதம் பெற பலர்களாட்டம் என் சபையோரே பார்த்தவர் பொறுத்தாருள்வீர்.
செய்தார் தன்னானே நான் அன்னம் தானே நான் அன்னம் தானே நானே நன்னாம். ஓ தானநாம் தானே நானே நன்னாம்.
கூடிய கூட்டத்தில் கும்மியாட்டம் வைத்துமே குதித்து விளையாடுவோம். என் சபையோரே குற்றத்தை பொறுத்தாருள்வீர்.
செய்தார் தன்னானே நான் அன்னம் தானே நான் அன்னம் தானே நானே நன்னாம்.
ஏய்
ஓ தானநாம் தானே நானே நன்னாம்.
ஐய பாடிய பாடலில் பழுதாதிருந்தாலும் பார்த்தவர் பொறுத்தாருள்வீர்.
அப்படியே
என் சபையோரே பார்த்தவர் பொறுத்தாருள்வீர்.
செய்தார் தன்னானே நான் அன்னம் தானே நான் அன்னம் தானே நானே நன்னாம்.
ஏய்
ஓ தானநாம் தானே நானே நன்னாம்.
இதய திருமூர்த்தி மலமேலே மும்மூர்த்தி ஆண்டவர மண்டியிட்டு சரணோம் செய்வோம்.
அப்படி
சபையோர மண்டியிட்டு சரணோ செய்வோம்.
செய்தார் தன்னானே நான் அன்னம் தானே நான் அன்னம் தானே நானே நன்னாம்.
ஏய்
ஓ தானநாம் தானே நானே நன்னாம்.
இதய மருத மலையோரோ மயில்குயில்கள் கூவுதம் மங்கா துணையே உண்டு.
அப்படி
கனவென மங்கா துணையே உண்டு.
செய்தார் தன்னானே நான் அன்னம் தானே நான் அன்னம் தானே நானே நன்னாம்.
ஏய்
ஓ தானநாம் தானே நானே நன்னாம்.
இதய திருப்பதி மலையோரோ தீர்த்தோ துணையும் உண்டி போய் பார்ப்போம் வாருங்கம்மா. என் சபையோரே போய் பார்ப்போம் வாருங்கம்மா.
செய்தார் தன்னானே நான் அன்னம் தானே நான் அன்னம் தானே நானே நன்னாம்.
ஏய்
ஓ தானநாம் தானே நானே நன்னாம்.
அந்த பழனி மலையோரோ பன்னீர் துணையும் உண்டு பவேக தீரமே கனவென பவேக தீரமே.
அப்படியே செய்தார் தன்னானே நான் அன்னம் தானே நான் அன்னம் தானே நானே நன்னாம்.
ஏய்
ஓ தானநாம் தானே நானே நன்னாம்.
இதய சண்முக நதியோர சரவண பொய்கையிலே குன்முகம் காணுதை ஓ கந்தையா உள்ளோ முருகுதையா.
அப்படியே செய்தார் தன்னானே நான் அன்னம் தானே நான் அன்னம் தானே நானே நன்னாம்.
ஏய்
ஓ தானநாம் தானே நானே நன்னாம்.
ஏய் மலை ஏறி எழையுனக்காக காலால் நடந்து வந்து ஓ கந்தையா காலு வழி திரியிலேயே.
அப்படியே செய்தார் தன்னானே நான் அன்னம் தானே நான் அன்னம் தானே நானே நன்னாம்.
ஏய்
ஓ தானநாம் தானே நானே நன்னாம்.
அந்தைய தன்னானே நானும் தானே நானம் தானானம் தானே நன்னா ஓர் தானநாம் தானானம் தானே நன்னா.
செய்தார் நானே நான் அன்னம் தானே நான் அன்னம் தானே நானே நன்னா ஓ தானநாம் தானே நானே நன்னா.
ஏய்
தங்க கொஞ்சம் முன்னுக்கு வந்துருங்க.
திரிபுரத்தை போன் மைந்தன் தேவனே அறிமுகத்தானே வரிசையாய் ஒற்றை கொம்பன் வல்லலே உன்னை போற்றி பெருமையாய் நடனம் செய்யும் பெருச்சாலி மீதில் ஏறும் அந்த அரசடி விநாயகனை என் குழந்து செய்வோம் செய்வோமே.
ஆ ஆ ஆ சந்தரினா
தாந்தைய தமையன்னாரே வீரவள்ளி சரித்திரத்தை பாட தளம்பி சகமள்ளியும் கையை தட்டியாட
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணாம்.
தன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானா நானால் நம் தானே நன்னம் தானே நல்ல.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணாம்.
கொன்று விடாமல்லது ஓதி வித்த குமீரம் ஒத்துமையாய் பலர் நமல்லாடி வருங்குமீராம்.
அப்படி தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணாம்.
ஏவையர் சடியில் வீட்டிருக்கும் மணிமுகத்தோனே முப்பழமும் சக்கரையும் இப்போ வைக்கிறேனே.
அப்படி தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணாம்.
ஆந்தைய முக்கண்ணார் பெற்றெடுத்த மூஜி மகனோனே ஒரு முள்ளம்பாதூரே ரத்தம் முன்பு வைக்கிறேனே.
அப்படி தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணாம்.
எருமையில் எருவிடை அடி முகம் ஒன்று இதருடன் ஞானம் மொழி பேசு முகம் ரெண்டு.
அப்படி தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணாம்.
குருமடியர்கள் வினை தீர்த்த முகம் மூன்று குண்டுருவவேல் வாங்கி நின்ற முகம் நான்கு.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணாம்.
அந்த மறுபடி சுரர் வதைத்த முகம் ஐந்து பள்ளியை வனம் புணர வந்த முகம் மாறு.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
அந்தைய தன்னல்லாம் தானல்லாம் தானே நன்னே நானா தானாம் தானே நல்லம் தானே நன்னா.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணா. தங்க ஃபர்ஸ்ட் லைன் சேஞ்ச் பண்ணிக்கங்க. ரெண்டு லைன் போயிருங்க தங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் சேஞ்ச். முன்னாடி வாங்க, முன்னாடி டக்குனு வாங்க.
உங்களுடைய கரவொலியே எங்களுடைய மகளிருக்கு மீண்டும் மீண்டும் இந்த வள்ளி கும்மியாட்ட கலை நிகழ்ச்சியை சிறப்பாக செய்திட ஊக்கமளிக்கும். அனைவரும் கரகோஷம் எழுப்பி ஊக்கப்படுத்துவீர்கள் விரும்புகிறோம்.
கை போடுங்கம்மா, கை போடுங்கம்மா. அந்தைய தன்னல்லாதினம் தன்னானே நனம் தானல் நன்னாதினம் தன்னானே ஒரு தானல் நல்லாதினம் தன்னானே நனம் தானல் நன்னாதினம் தன்னானே.
நன்னே நாதினம் தன்னானே தானம் நாதினம் தன்னானே தானம் தானே நாதினம் தன்னானே. கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஐயா தன்னல்லாதினம் தன்னானே நனம் தானல் நல்லாதினம் தன்னானே ஒரு தானல் நல்லாதினம் தன்னானே நனம் தானல் நல்லாதினம் தன்னானே.
நன்னே நாதினம் தன்னானே தானம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தானம் தானே நாதினம் தன்னானே.
ஏய் ஐயா தன்னல்லாதினம் தன்னானே நனம் தானல் நல்லாதினம் தன்னானே ஒரு தானல் நல்லாதினம் தன்னானே நனம் தானல் நன்னாதினம் தன்னானே.
தானே நாதினம் தன்னானே தானம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தானம் தானே நாதினம் தன்னானே.
ஐயா தேசப்புகழும் அரசு செய்யும் திங்கள் ஒளி வளர் நம்பி மன்னா ஒரு சிங்காரகலங்காரம் வேலனை சேர்ந்து துதி தெய்வம் வருங்கம்மா.
அப்படி தானே நாதினம் தன்னானே தானம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தானம் தானே நாதினம் தன்னானே.
ஏதையா பக்குவமாகவே எழுவர் மக்களை பங்குடனே நாம் பெற்றெடுத்தோம்.
அப்படி
ஒரு கலந்த நில பெண் குழந்தை நமக்கில்லையே என் தெய்வம் ராசமன்னா.
தானே நாதினம் தன்னானே தானம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தானம் தானே நாதினம் தன்னானே.
ஐயா பக்குவமாகவே எழுவர் மக்களை பங்குடனே நாம் பெற்றெடுத்தோம். ஒரு கலந்த நில பெண் குழந்தை நமக்கில்லையே என் தெய்வம் ராசமன்னா.
தானே நாதினம் தன்னானே தானம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தானம் தானே நாதினம் தன்னானே.
ஏய் ஐயா சிங்கரங்க நிச்சாடையோனே மகள் கொண்ட துயரோனே ஓ மங்கள கல்யாணம் பார்வதிக்கு இப்ப பார்மகள் எங்கேயோ பார்த்திடுவா.
தனனே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஏ வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா இந்த மாயவர் வாதத்தை பாருங்கம்மா. ஓ மாயவர் வாதத்தை பாடிக்கொண்டு அங்க மகிழ்ந்து பூமி கொண்டாடுங்கம்மா.
தனனே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஏய் ஐந்து வயதினில் அயப்பாடியிலே யாரும் அடிகளம் மெசையிலே அவுகள் எங்குமே ஆனந்தமாகவே அயகுழல் எடுத்துதானே.
தனனே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
நல்லாரினம் தன்னானே நனம் தான நன்னாரினம் தன்னானே ஓ தான நன்னாரினம் தன்னானே நனம் தான நன்னாரினம் தன்னானே.
தனனே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே. கொஞ்சம் ஒண்ணுக்கு வாங்க, ஆடாட ஓடிடுறீங்க பின்னுக்கு. மார்க் பண்ணிக்கங்க.
ஏ பேசாதீங்கம்மா. ஐயட ஒய்யாரம்மா கைய வீசி நடங்கோலன்னா ஓ நடங்கல்லடா தம்பி மகொற்றுமையா கிழங்கெடுக்க செல்வோமட கண்ணா.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானம் நன்னே நானே நன்னே நானா.
ஏய் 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 இதைய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா வை நானே நன்னே நன்னா ஓ நானா நந்தா நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானம் நன்னே நானே நன்னே நானா.
ஏய் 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 அட அலங்காரமா கைய வீசி நட நடங்கோ ஓ நடங்கல்லடா தம்பி மகன்கூடனே கிழங்கெடுக்க செல்வோமடா கண்ணா.
அப்படியே ஆமா. செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானம் நன்னே நானே நன்னே நானா.
ஏய் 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 அட கடப்பார மமட்டி பண்ணை எடுங்கல்லடா ஓ எடுங்கல்லடா மக்காரணமா கிழங்கெடுக்க செல்வோமடா கண்ணா.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானம் நன்னே நானே நன்னே நானா.
ஏய் அடா ஏரி கோளங்களையே தாண்டுங்கடா கண்ணா ஓ தாண்டுங்கடா தம்பி இன்பமுடன் கிழங்கெடுக்க செல்வோமடா கண்ணா.
அப்படியே செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் ஏய் ஐயடா கத்தாழ வேலியத்தான் தாண்டுங்கடா ஓ தாண்டுங்கடா தம்பி காரணமா கிழங்கெடுக்க செல்வோமாடா கண்ணா.
ஹே செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் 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 அடா சூரி முள்ளு போர்தன்னைய தாண்டுங்கடா ஓ தாண்டுங்கடா தம்பி சுறுசுறுப்பா கிழங்கெடுக்க செல்வோமாடா கண்ணா.
ஹே செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் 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 அடா காந்தே யாழாரும் மனம் தாண்டுங்கடா கண்ணா ஓ தாண்டுங்கடா தம்பி மகன்புடனே கிழங்கெடுக்க செல்வோமடா கண்ணா.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் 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 அடா மானும் ஒன்று வனம் தண்ணிலே ஓடி வந்ததா அட ஓடி வந்ததா அந்த மாமுனிவர் சேர்ந்ததனால் பெண் குழந்தை ஞானம்.
ஹே ஹே செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் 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 அட ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ பாருங்கடா அட பாருங்கடா தம்பி மகன்புடனே எடுத்துச் செல்வோம் வருங்கடா கண்ணா.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் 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 அடா தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான் ஐயா தானே நன்னே நானா நானா நன்னே நானே நன்னே நானா.
அப்படி செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் ஏய்.
கொஞ்சம் மட்டும் வந்துருவாங்க.
எடுங்க சீக்கிரம்.
எல்லாம் அவங்க அவங்க இடத்துல நில்லுங்கம்மா. டக்கு டக்குன்னு எல்லாம் அவங்க அவங்க இடத்துல போய் நில்லுங்க. நீராட்டி வட்டி நேர் விழிக்கோர் மைகள் இட்டு தலாட்டும் பங்கி மலை பார் பார் பார்.
அப்படியே செய்தார் தன்னானே நானே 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 தானே நானே நானா
நானே நானே தானே நானே நானா.
செய்தார் தன்னானே நானே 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 தானே நானே நானா.
இந்த தாலாட்டும் கைகளுக்கு தங்கோ வளையல் தான் பறித்து நேரிட்டு பொட்டு வச்சு நேர் நேர் நேர்.
அப்படியே செய்தார் தன்னானே நானே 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 தானே நானே நானா.
இந்த தாலாட்டும் கைகளுக்கு தங்கோ வளையல் தான் பறித்து நேரிட்டு பொட்டு வச்சு நேர் நேர் நேர்.
செய்தார் தன்னானே நானே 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 தானே நானே நானா.
இதைய ஒன்றிரண்டு வயது மகி ஓளம் விட்டு விளையாடி விளையாடி தந்திருந்த நாள் நாள் நாள்.
செய்தார் தன்னானே நானே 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 தானே நானே நானா.
இந்த பாதசரம் தான் அணிந்தி வரவேறிங்கொண்டாடி கொண்டாடி தந்திருந்த நாள் நாள் நாள்.
செய்தார் தன்னானே நானே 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 தானே நானே நானா.
இதைய சீவருக்கும் வள்ளியற்கு வயது பனிரெண்டாச்சு பின்னரசி புஷ்பவதியானாளா.
செய்தார் நானே நானம் நன்னே நானே நானம் நன்னே தானே நானம் நன்னே நானா
ஈரையம் வள்ளி அழகிக்கு வலது புறம் தேவனுக்கு தேவரெல்லாம் கண்டு கொண்டு மகிழ்ந்தாராம்.
செய்தார் தன்னானே நானம் நன்னே நானே நானம் நன்னே தானே நானம் நன்னே நானா
அந்தைய தன்னானே நானம் தானானே நானம் நன்னே தானானே நானம் நன்னே நானா.
செய்தார் தன்னானே நானம் நன்னே நானே நானம் நன்னே தானே நானம் நன்னே நானா. ரெண்டு லைன் சேர்த்து தங்கம், டக்குன்னு முன்னாடி வாங்க.
தேவதனையே புதித்து தேர்ந்தேடும் குறவர் தாமும் காவலனார் மக்களோடு யாழ்வனம் சென்ற நாளில் ஆவலாய் பூமி தன்னை அழகுடன் புனித செய்த தேவவே கவலைப்பட்டார் குறவர் தாமே.
தந்தரி நா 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 நா
ஆ தந்தைய தன்னல் நாம் தானே நானல் நாம் ஓர் தான் நாம் தானே நானே நல்லம் தானே நன்னா.
செய்தார் தன்னண்ணாம் தானே நானண்ணா ஓ தான்னாம் தானே நானே நன்னம் தானே நன்னாம்.
அடக்கனகத்திலே குறவர் திணை வீரக்க கந்தன் குழல் எதுவித்தும் மனம் அளித்து.
செய்தார் தன்னண்ணாம் தானே நானண்ணாம் ஓ தான்னாம் தானே நானே நன்னம் தானே நன்னாம்.
ஏய் அடக்கனகத்திலே குறவர் திணை வீரக்க.